வணக்கம். கேபிட்டல் நியூஸின் பிரதான செய்தியோடு இணைந்து கொள்கின்றோம். மெய்ப்பொருள் காண்பதறிவு. உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கிருஷாந்தி ஜெயக்கொடி. விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் நால்வர் உச்ச நீதிமன்ற நீதியரசர்களாக இன்று சத்தியப்பிரமாணம். மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி தனது பதவியிலிருந்து விலகுவதாக தகவல். தைப்பொங்கல் பண்டிகையை கொண்டாட தயாராகும் தமிழ் மக்கள். இன்னும் இரண்டு நாள்கள் உள்ள நிலையில் சந்தையில் சிவப்பரிசி தட்டுப்பாடு. நாட்டில் சில பகுதிகளில் காற்றுடன் பலத்த மழை பெய்யும் சாத்தியம். கடல் சீற்றத்தினால் பல மாவட்டங்களில் கரையோர பகுதிகள் பாதிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மார்ச் இறுதியில் நடைபெறும். முன்னாள் தேர்தல் ஆணையாளர் தெரிவிப்பு. கனடாவில் நீடிக்கும் அரசியல் குழப்ப நிலை. தலைமை பதவி போட்டியிலிருந்து அனிதா விலகல். விரிவான செய்திகளில் உள்நாட்டு செய்திகள். மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி நிசங்க பந்துல கருணாரத்ன தனது பதவியிலிருந்து விலக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவருக்கு எதிராக ஒரு பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டுவர திட்டமிட்டுள்ளதை அடுத்து அவர் அந்த முடிவை எடுத்துள்ளார். புதிய உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் நால்வர் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களாக இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர்.
மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி நிசங்க பந்துல கருணாரத்ன தனது பதவியிலிருந்து விலக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவருக்கு எதிராக பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டுவர திட்டமிட்டுள்ளதை அடுத்து அவர் இந்த முடிவை எடுத்துள்ளார். நீதிபதி நிசங்க பந்துல கருணாரத்ன இந்த மாத இறுதியில் தனது ராஜினாமாவை சமர்ப்பிக்க உள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயதான அறுபத்தி மூன்று வயதை எட்டிய பின்னர் இந்த ஆண்டு ஜூன் பதினாறாம் தேதி அவர் ஓய்வு பெறவிருந்தார். மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவரை பதவி நீக்குவதற்கான தீர்மானத்தை கொண்டுவர அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடந்த திங்கட்கிழமை சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இடையே நடந்த கலந்துரையாடல்களை தொடர்ந்து நிலுவையில் உள்ள பதினோரு குற்றவியல் வழக்குகளை விரைவுபடுத்த சட்டமா அதிபர் திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இதுபோன்ற வழக்கு விசாரணைகளில் ஏற்படும் தாமதங்கள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னதாக குறிப்பிட்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உதவியை நாடினார். நான்கு வழக்குகளை மேலதிக விசாரணைகளுக்காக மீண்டும் போலீசாருக்கு அனுப்புமாறு சட்டமா அதிபர் பாரிந்த ரணசிங்க அறிவுறுத்தியுள்ளார். ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருப்பதால் மூன்று வழக்குகள் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழுவிற்கு அனுப்பப்பட்டுள்ளன. மீதமுள்ள நான்கு வழக்குகளில் சந்தேக நபர்களுக்கு எதிராக எதிர்வரும் வாரங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட உள்ளது. சட்டமா அதிபர் திணைக்களத்தால் வழங்கப்பட்ட சில அறிவுறுத்தல்கள் பின்பற்றப்படவில்லை என ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலின் போது சட்டமா அதிபர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிபதி கருணாரத்னவை உச்சநீதிமன்ற பிரதம நீதியரசராக நியமிக்க பரிந்துரைத்த போதிலும் அதனை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்தது. மேன்முறையீட்டு தீர்ப்பை எதிர்த்து வழக்கறிஞர் ஒருவர் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை உயர்நீதிமன்றம் கடந்த டிசம்பரில் நிராகரித்திருந்தது. இதற்கிடையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலிருந்து உயர்நீதிமன்றத்திற்கு நான்கு நீதிபதிகளை நியமிக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் செய்யப்பட்ட பரிந்துரைகளை அமைச்சரவை பேரவை ஏற்றுக்கொண்டது. புதிய உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் நால்வர் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களாக இன்று சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இன்று காலை சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான R M S Rajakaruna, Menaka Wijesundara, Sampath P Abeykoon, M S K P Wijeratne ஆகியோர் ஜனாதிபதி முன்னிலையில் புதிய உச்சநீதிமன்ற நீதியரசர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவும் கலந்து கொண்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
கண்டி மாவட்டம் கலிஹோய தவளுக்கள போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அம்பரப்புல பகுதியில் நேற்று பாடசாலை மாணவியொருவர் கடத்தப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பாடசாலை மாணவி ஒருவரை வலுக்கட்டாயமாக வேனில் கடத்தி செல்லும் காட்சிகள் அடங்கிய சிசிடிவி காணொலிகள் வெளியாகியிருந்த நிலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கண்டி மாவட்டம் கலியோயா தவளுக்கள போலீஸ் பிரிவுக்குட்பட்டு அம்பரப்போல பகுதியில் நேற்று பாடசாலை மாணவி ஒருவர் கடத்தப்பட்டுள்ள சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பாடசாலை மாணவி ஒருவரை வலுக்கட்டாயமாக வேனில் கடத்தி செல்லும் காட்சிகள் அடங்கிய சிசிடிவி காணொலிகள் வெளியாகியிருந்த நிலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டு இளம் முஸ்லிம் பாடசாலை மாணவிகள் பிரதான வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒரு சிறிய கருப்பு வேனில் வந்த குழுவினர் மாணவி ஒருவரை வலுக்கட்டாயமாக கடத்தி சென்றனர். உடனடியாக பயந்து போன மற்றொரு மாணவி அங்கிருந்து ஓடியதுடன் இந்த நிலையில் அவரை காப்பாற்றுவதற்கு நபர் ஒருவர் முயற்சித்த போதும் அது பலனளிக்கவில்லை. கடத்தலுடன் தொடர்புடைய வேன் பொலனறுவை நகரில் கைவிடப்பட்டிருந்த நிலையில் வேன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த வாகனம் வாடகைக்கு பெற்றுக் கொள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. கடத்தப்பட்ட சிறுமி மற்றும் கடத்தலை மேற்கொண்ட நபர் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. எவ்வாறாயினும் கடத்தலில் ஈடுபட்ட நபர் கடத்தப்பட்ட மாணவியின் உறவினர் என்பதும் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மாணவியின் உறவினர்களால் தவுளுக்கள போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. கடத்தி சென்றவரை கைது செய்வதற்குரிய விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த வானிலை அறிக்கை. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மத்திய மாகாணங்களில் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பகுதிகளில் கடந்த இரண்டு நாள்களாக தொடர்ச்சியான மழை பெய்து வருகின்றதனால் அப்பகுதி மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மத்திய மாகாணங்களில் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, ஊவா மத்திய மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். கொழும்பிலிருந்து காங்கேசன்துறை ஊடாக புத்தளம், மன்னார் வரையிலான கடற்பரப்புகளில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் நாட்டை சூழவுள்ள பிற கடற்பரப்புகளில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இடிமின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
දීර්ඝදිග මෝසම් තත්ත්වය සක්‍රිය වීම හේතුවෙන් දිවයිනේ බොහෝ ප්‍රදේශවල අහස වලාකුළු වලින් බලව පවතිනවා.
வானம் முகில் கூட்டங்களால் நிறைந்திருக்கும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மத்திய மாகாணங்களில் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு, ஊவா மத்திய மாகாணங்களிலும் பொலன்னறுவை மாவட்டத்தின் சில இடங்களில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மத்திய மாகாணங்களில் அடுத்த சில நாட்களிலும் அதிக மழையுடனான வானிலை நிலவக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடி மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. கடற்பிராந்தியங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது. காற்றின் வேகம் மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். எனினும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் சாத்தியம் உள்ளது. கொழும்பிலிருந்து புத்தளத்தின் ஊடாக காங்கேசன்துறை வரையான கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். இதன்போது கடல் கொந்தளிப்புடன் காணப்படும்.
කංකසන්තුරේ දක්වා මුහුදු ප්‍රදේශවල සුළං වේගය විටින් විට පැයට කිලෝමීටර් පනහත් හැටත් වගේ දක්වා වැඩි වෙන්න පුළුවන්.
அம்பாறை மாவட்டத்தின் கரையோர பகுதிகளில் கடந்த இரண்டு நாள்களாக தொடர்ச்சியான மழை பெய்து வருகின்றது. இதனால் அப்பகுதி மக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தைப்பொங்கல் பண்டிகையொட்டி திருக்கோவில், ஆலையடிவேம்பு, காரைத்தீவு பகுதிகளில் வீதியோர வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ள வியாபாரிகள் வர்த்தக நடவடிக்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அக்கரைப்பற்று, ஆலையடிவேம்பு, திருக்கோவில், தாண்டியடி, பொத்துவில் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விவசாய செய்கைகளும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடல் சீற்றத்தினால் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள கரையோர பகுதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. திருகோணமலை நகரை அண்மித்த வீரநகர் கிராமத்தில் அதிகளவிலான பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன. கடலை அண்மித்த குடியிருப்பு பகுதிகள் முற்றாக சேதமடைந்திருப்பதுடன் கடல் நீர் குடியிருப்பு பகுதிகளில் உட்புகுந்ததன் காரணமாக சேதமடைந்துள்ளன. இரவு வேளைகளில் கடல் சீற்றமடைவதாகவும் தாம் அச்சத்துடனேயே இந்த பகுதியில் வாழ்ந்து வருவதாகவும் மக்கள் தெரிவிக்கின்றனர். கரையோர பகுதிகளை கடல் அரிப்பிலிருந்து பாதுகாக்கும் வேலைத்திட்டம் ஒன்றினை கூடிய விரைவில் இந்த அரசு முன்னெடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட கிராமவாசிகள் கோரிக்கை விடுத்தனர்.
மலையகத்துக்கான ரயில் சேவை மீண்டும் வழமைக்கு திரும்பியுள்ளது. மண் சரிவால் தடைப்பட்டிருந்த ஒய்ய இதல்கஸ் என இடையேயான ரயில் மார்க்கம் மீண்டும் சீரமைக்கப்பட்டுள்ளது. மலையகத்துக்கான ரயில் சேவை மீண்டும் வழமைக்கு திரும்பியுள்ளது. மண் சரிவால் தடைப்பட்டிருந்த ஒய்ய இதல்கஸ் என இடையேயான ரயில் மார்க்கம் மீண்டும் சீரமைக்கப்பட்டுள்ளது. குறித்த ரயில் மார்க்கத்தினூடான ரயில் சேவைகள் வழமை போல இடம்பெறுவதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளைக்கு இயக்க திட்டமிடப்பட்டிருந்த இரவு அஞ்சல் ரயில், பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு இயக்க திட்டமிடப்பட்டிருந்த ரயில் சேவை என்பன வழமை போல் இயக்கப்படுவதாக ரயில்வே திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையால் ஒய்ய எதல்கஸ் என ரயில் நிலையங்களுக்கு இடையில் ஏற்பட்ட மண் சரிவால் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தது. புலிஹிட்டிய ரத்கிந்த நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் இன்று காலை திறக்கப்பட்டதாக நீர்த்தேக்கத்துக்கு பொறுப்பான அதிகாரி தீப்தி ஜெயசேகர தெரிவித்துள்ளார்.
தற்போது வரை ஏழு வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரத்கிந்த நீர்த்தேக்கத்தின் நீர்வரத்து உயர்மட்டத்தை எட்டிய நிலையில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மூன்று வான்கதவுகள் தலா ஒரு மீட்டர் அளவிலும் ஏனைய மூன்று வான்கதவுகள் தலா சைபர் தசம் ஐந்து மீட்டர் அளவிலும் திறக்கப்பட்டுள்ளன. நீர்த்தேக்கத்தை அண்டிய தாழ்நில பகுதியில் உள்ள ரத்கிந்த கிராந்துருக்கோட்டை வீதியின் ஒரு பகுதி நீரில் மூழ்கியுள்ளது. அடுத்த சில மணித்தியாலங்களுக்கு நிலவும் சீரற்ற காலநிலையை பொறுத்து வான்கதவுகள் திறக்கப்படும் அளவு மாற்றமடையும் எனவும் நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான அதிகாரி தீப்தா ஜெயசேகர தெரிவித்துள்ளார். இதே நேரம் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு வான்கதவுகள் வழியாக வினாடிக்கு ஆயிரத்து இருநூறு கன அடி கொள்ளளவு தண்ணீர் கலா ஓயாவிற்கு விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்ளலாம்.
மென்மையான சருமத்திற்கு கண்ணை கவரும் வட்ட வடிவத்தில் கலீன் நீராடும் கலை.
என்எல்பி ஜெய லொத்தர் மூலம் கையிலே காசு. ஒவ்வொரு நாளும் ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு, ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசுகளுடன் ஒரு இலக்கத்துக்கும் ஆங்கில எழுத்துக்கும் பரிசு. ஜனவரி முப்பத்தொன்று விசேட சீட்டிலிப்பிலே மோட்டார் வண்டி ஒன்று, பத்து லட்சம் ரூபாய் மற்றும் லட்சம் ரூபாய் பரிசுகள் ஏராளம்.
தீங்கு விளைவிக்காத சிறந்த மூலப்பொருட்களாலான அமிர்தா எஸ் எல் எஸ் சான்றிதழ் பெற்ற ஒரே ஊதுபத்தி.
ஹாய் அப்பா,
என்ன சாம்ப், இன்னைக்கு நல்லா விளையாடுனீங்களா?
நம்ப முடியலையா?
அங்க இங்க பட்டா என்ன, விளையாடலாம் விருப்பம் போல. கடும் கரைகள் ஆனா என்ன, விளையாடலாம் எப்பவும் போல.
சந்தேகமே இல்ல.
உலர்ந்த கடும் கரைகளுக்கு புதிய சர்ஃப் எக்ஸல் மேட்டிக் S P P தொழில்நுட்பத்தில் முதல் மிஷின் வாஷிலேயே உலர்ந்த கடும் கரைகள் இல்லாமல் போகும்.
இவ்வளவு கிளீனா?
நம்ப முடியலையா?
புதிய சர்ஃப் எக்ஸல் மேட்டிக்.
மென்மையான சருமத்திற்கு கண்ணை கவரும் வட்ட வடிவத்தில் கலீன் நீராடும் கலை.
என்எல்பி ஜெயலொத்தர் மூலம் கையிலே காசு. ஒவ்வொரு நாளும் ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு, ஐம்பதாயிரம் ரூபாய் பரிசுகளுடன் ஒரு இலக்கத்துக்கும் ஆங்கில எழுத்துக்கும் பரிசு. ஜனவரி முப்பத்தொன்று விசேட சிற்றிலிப்பிலே மோட்டார் வண்டி ஒன்று, பத்து லட்சம் ரூபாய் மற்றும் லட்சம் ரூபாய் பரிசுகள் ஏராளம்.
இடைவெளியின் பின்னர் மீண்டும் செய்திகளோடு இணைந்து கொள்கின்றோம். தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலங்கை போக்குவரத்து சபை மேலதிக பஸ்களை இயக்கி வருகிறது. சுமார் நூறு இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இலங்கை போக்குவரத்து சபை மேலதிக பஸ்களை இயக்கி வருகிறது. சுமார் நூறு இலங்கை போக்குவரத்து சபை பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. வழக்கமான பஸ் சேவைகளுக்கு மேலதிகமாக இந்த பஸ்கள் இயக்கப்படுகின்றன. புறக்கோட்டை மத்திய பஸ் நிலையத்திலிருந்து ஹட்டன், பதுளை, வடக்கு கிழக்கு உட்பட அனைத்து மாகாணங்களையும் உள்ளடக்கிய வகையில் இந்த சேவை இயக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபையின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். இதேவேளை போதுமான தனியார் பஸ்களும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தனியார் பஸ் சங்கங்கள் தெரிவிக்கின்றன. தைப்பொங்கலுக்கு இன்னும் இரண்டு நாள்களே உள்ள நிலையில் சந்தையில் சிவப்பு அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் தாம் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். தைப்பொங்கலுக்கு இன்னும் இரண்டு நாள்களே உள்ள நிலையில் சந்தையில் சிவப்பு அரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் தாம் பெரும் சிரமங்களை எதிர்கொள்வதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இறக்குமதி செய்யப்படும் அரிசியிலிருந்து தைப்பொங்கலுக்கு தேவையான அரிசி கொழுக்கட்டை தயாரிப்பது கடினம் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வாக அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுத்ததன் மூலம் ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் மெட்ரிக் டன் அரிசி நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டது. எனினும் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை சந்தையில் விற்பனை செய்ய வேண்டும் என்ற அரசாங்கத்தின் கட்டுப்பாடுகள் விதித்தது. இதனால் கட்டுப்பாட்டு விலையில் அரிசியை விற்பனை செய்வது தமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பதனால் பல அரிசி வர்த்தகர்கள் தமது வர்த்தக நிலையங்களில் அரிசியை விற்பனை செய்வதை தவிர்த்தனர். இதனால் வர்த்தக நிலையங்களில் அரிசி பற்றாக்குறை நிலவுவதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி நகரில் அமைந்துள்ள பொது சந்தையில் பொதுமக்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதை இன்று அவதானிக்க முடிந்தது.
தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி நகரில் அமைந்துள்ள பொது சந்தையில் பொதுமக்கள் பொருட்களை கொள்வனவு செய்வதை இன்று அவதானிக்க முடிந்தது. வர்த்தக நிலையங்களிலும் ஏனைய வியாபார ஸ்தலங்களிலும் வியாபாரம் களை கட்டிய நிலையில் மக்கள் புத்தாடைகளையும் ஏனைய வீட்டு பாவனை பொருட்களையும் மண்பானை, மண் சட்டி போன்ற பொங்கலுக்கான பொருட்களையும் கொள்வனவு செய்வதை காண முடிந்தது.
பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான இறக்குமதி வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. வாகனங்களுக்கான புதிய இறக்குமதி வரி தொடர்பில் அரசாங்கம் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது.
பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கான இறக்குமதி வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. வாகனங்களுக்கான புதிய இறக்குமதி வரி தொடர்பில் அரசாங்கம் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து பத்து ஆண்டுகளுக்கும் குறைவான வாகனங்களுக்கு இருநூறு சதவீதம் முன்னூறு சதவீதம் வரிக்கு உட்பட்டதாக இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. சில வாகன வகைகளுக்கு அவற்றின் இயந்திர சிலிண்டர் திறன் கிலோவாட்களில் அளவிடப்படும் மோட்டார் சக்தியின் அடிப்படையில் வரி விதிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வரி அதிகரி வாகனங்களின் விலைகள் சுமார் இருபது சதவீதம் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வெட் உட்பட பிற வரிகளும் பயன்படுத்தப்பட்டால் வாகனங்களின் விலைகள் மேலும் அதிகரிக்கலாம் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத்த மெரெஞ்சிங்க குறிப்பிட்டுள்ளார். வாகன விலைகள் நாற்பத்தைந்து வீதம் அதிகரிக்கக்கூடும் என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தற்போது சுமார் முன்னூறு சதவீதமாக உள்ள வாகனங்களுக்கான இறக்குமதி வரிகள் மேலும் உயரக்கூடும் எனவும் சில சொகுசு வாகனங்களுக்கான வரி அறுநூறு வீதம் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. வெட் உள்ளிட்ட மேலதிக வரிகளால் வாகன விலைகள் மேலும் அதிகரிக்கக்கூடும் என சங்கத்தின் தலைவர் பிரசாந்த் மனோஜ் தெரிவித்தார்.
வாகனத்தின் மதிப்பின் அடிப்படையில் ஒரு விசேட இறக்குமதி வரி, ஒரு சொகுசு வரி உள்ளது. பின்னர் இவற்றின் மேல் பதினெட்டு வெட் வரி சேர்க்கப்படுகிறது. இந்த கூறுகளை சிஏஎஃப் மதிப்புடன் இணைப்பதன் மூலம் மொத்த வரி கணக்கிடப்படுகிறது. வரிகள் அதிகரிக்கப்பட்ட நிலையில் வாகனங்களுக்கான சந்தை விலைகள் உயரும். மக்கள் அது தொடர்பில் பீதியடைய வேண்டியதில்லை. இந்த வர்த்தமானி அறிவித்தலில் வாகன இறக்குமதிக்கான தடை எப்போதும் தளர்த்தப்படும் என தெரிவிக்கப்படவில்லை. இருப்பினும் வாகன இறக்குமதியாளர் என்ற ரீதியில் வாகன இறக்குமதிக்கான தடை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி முதல் தளர்த்தப்படும் என எதிர்பார்க்கின்றோம். அதுவே எங்களின் மற்றும் பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மார்ச் இறுதியில் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் நடைபெறும் என எதிர்பார்ப்பதாக முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தலை ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதம் நடத்துவது சிறப்பானது எனவும் அவர் குறிப்பிட்டார்.
දැන් මේ පළාත් පාලන ආයතන ඡන්ද විමසීමේ නාම යෝජනා කල් දැමීමේ පනත් කෙටුම්පත සමග
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மார்ச் இறுதியில் அல்லது ஏப்ரல் முதல் வாரத்தில் நடைபெறும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் பெப்ரல் அமைப்பு போன்றவற்றுடன் கலந்துரையாடினோம். மாகாண சபை தேர்தல் ஆகஸ்ட் மாதத்தின் பின்னர் நடைபெறும் என எதிர்பார்க்கிறோம். மாகாண சபை தேர்தலுக்கான சட்டமூலத்தை மாற்றியமைக்க வேண்டும். மாகாண சபை தேர்தலை ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர் மாதம் நடத்துவதே சிறப்பானது. மாகாண சபை தொடர்பில் நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. தேர்தலை பழைய முறைப்படி நடத்துவதா இல்லை புதிய முறைப்படி நடத்துவதா என்பது தொடர்பில் தீர்மானிக்க வேண்டும். வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படவுள்ள நிலையில் தேர்தலை நடத்துவதில் எந்த சிக்கலும் இருக்காது.
බැරි වෙන පනතට නොආවත් ක්‍රියාත්මක කළ යුතු ක්‍රියාත්මක කළ හැකි දේවල් අඩුම ගානේ පනත නැතුණත් දේශපාලන පක්ෂ හරහා කොහොමද ක්‍රියාත්මක කරන්න පුළුවන් කියලා. උදාහරණයක් හැටියට කාන්තා නියෝජනය ශක්තිමත් කිරීම සඳහා තියෙන සියයට දහයක් කන්ටෙස්ට් කරන්න ඕන කියන එක කොට්ටාස වලට අපි කියන දේශපාලන පක්ෂවල සියයට විස්සක් කන්ටෙස්ට් කරන්න.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி லயன்ஸ் கழகத்தின் ஏற்பாட்டில் வெள்ள நிவாரண பொதிகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று களுவாஞ்சிக்குடி லயன்ஸ் கழக அலுவலகத்தில் நடைபெற்றது.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி லயன்ஸ் கழகத்தின் ஏற்பாட்டில் வெள்ள நிவாரணப் பொதிகள் வழங்கும் நிகழ்ச்சி இன்று களுவாஞ்சிக்குடி லயன்ஸ் கழக அலுவலகத்தில் நடைபெற்றது. களுவாஞ்சிக்குடி லயன்ஸ் கழக தலைவர் லயன்ஸ் சரவணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அக்கழகத்தின் முன்னாள் தலைவர்களான ஆனந்தராஜா, நல்லையா மற்றும் லயன்ஸ் கழக உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நிவாரணப் பொதிகளை வழங்கி வைத்தனர். அப்பகுதியில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் பாதிப்புற்ற ஐம்பத்தொரு தெரிவு செய்யப்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி, சீனி, பால்மா, பிஸ்கட் போன்ற தலா ஐயாயிரம் ரூபாய் பெறுமதியான உலருணவுப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
மீனவர்களின் பிரச்சினை தொடர்பில் குரல் கொடுக்காவிட்டால் தமது கடல் எல்லை நாடுகளுக்கும் விற்கப்படும் கடல் வளம் அளிக்கப்படலாம் என யாழ் வடமராட்சி வடக்கு கடற்றொழிலாளர் சம்மேளனங்களின் சமாச உபத்தலைவர் நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்தார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாற்றம் கொண்டு வருவதாக கூறி எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரவில்லை என
இன்றைக்கு உண்மையின்படி கடத்தொழில் சம்பந்தமாக சில சில பிரச்சனைகளை வந்து யாரும் வந்து குரல் கொடுக்கறது இல்லை. அதுக்கு ஒரு மீடியா வழியாவோ எங்கேயோ வந்து பேசுறதும் இல்லை, பேச பொருளே இல்லாமல் போய்விட்டது. நீங்கள் எல்லாரும் பேசாமல் இருப்பீர்களாக இருந்தால், ஆனால் குறுகிய காலத்தில் எங்களோட கடல் வந்து எல்லா நாடுகளுக்கும் விற்கப்பட்டு எங்களோட கடல் வளங்கள் அழிக்கப்பட்டு நாங்கள் வாழ்வாதாரம் இல்லாமல் நாங்கள் வேறு தொழில்களை நாடி நாடி போக வேண்டிய ஒரு கட்டம் ஏற்படும் எங்களுக்கு. இன்றைக்கே முக்கால்வாசி என்ன நூற்றுக்கு தொண்ணூறு வீதமும் எங்களுக்கு இந்த வளங்கள் அழிக்கப்பட்டு விட்டது. கடல்களும் நாசமாக்கப்பட்டு கொண்டிருக்குது, வேறு நாட்டுகளுக்கும் விலை போய் கொண்டிருக்குது.
கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லியிருக்கிறேன். கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொன்னா ஸ்ரீலங்கா கிளீன் பண்ண போறியா? எந்த ரீதியில கிளீன் பண்ணி இடங்களை தெரியல. வந்த உடனே ஜனாதிபதி வந்த உடனே சொன்னார் மாற்றம் மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்லி. இன்றைக்கு எந்த விதமான மாற்றமும் வரையில்லை. ஆனால் திருப்பி ஒரு கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி ஒரு வசனங்கள் பாவிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொன்னால் அதுக்கு உண்மையின்படி ஸ்ரீலங்கா கிளீனாக இருக்கணும். கிளீனாக இருக்கணும் என்று சொன்னால் உள்ள சட்டங்களை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். உண்மையின்படி எங்களுக்கு வந்து சட்டங்கள் இருக்கு. ஒரு சட்டம் இல்லை, ரெண்டு மூணு சட்டம் இல்லை, சட்டங்கள் கணக்காக இருக்கு. அப்ப நீங்கள் சட்டங்களை உருவாக்கி நீங்கள் சுற்றுருவங்களை வெளியில விட்டுட்டு ஏன் நடைமுறைப்படுத்த முடியல? அப்ப எல்லாரும் வந்து எங்களுக்கு முன்னால கலைக்கிறாங்க, வசனத்தை கேட்கிறாங்க, எங்களுக்கு இதுகளை கேட்கிறாங்க, நடைமுறையில இல்லை.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி தபால் பெட்டி சந்தி அருகில் கேரள கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டார்.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி தபால் பெட்டி சந்தி அருகில் கேரள கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ முன்னூற்று நாற்பத்தைந்து கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதோடு சந்தேக நபர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
தெற்காசிய பிராந்தியத்தில் இலங்கையை எரிபொருள் மையமாக நிறுவுவதற்கான ஆரம்ப பணிகளை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தொடங்கியுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் கடந்த வாரம் ஐக்கிய அரபு அமீரகம், குவைத், கத்தார் ஆகிய நாடுகளின் தூதுவர்களுடன் நடத்தப்பட்டதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார்.
தெற்காசிய பிராந்தியத்தில் இலங்கையை எரிபொருள் மையமாக நிறுவுவதற்கான ஆரம்ப பணிகளை மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தொடங்கியுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல்கள் கடந்த வாரம் ஐக்கிய அரபு அமீரகம், குவைத், கட்டார் ஆகிய நாடுகளின் தூதுவர்களுடன் நடத்தப்பட்டதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜனக ராஜகருணா தெரிவித்துள்ளார். திருகோணமலை எண்ணெய் குதாங்களை மேம்படுத்துதல் மற்றும் திருகோணமலையில் புதிய எண்ணெய் சேமிப்பு குதாங்களை நிர்மாணித்தல் குறித்து கலந்துரையாடப்பட்டுள்ளது. இலங்கையின் புவியியல் இருப்பிடம் மற்றும் திருகோணமலை துறைமுகத்தின் நன்மைகளை கருத்தில் கொண்டு பெட்ரோலிய பொருட்களை சுத்திகரித்து ஏற்றுமதி செய்வதற்கான பிராந்திய மையமாக இலங்கை மாற முடியும் என ராஜகருணா தெரிவித்தார். மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியுடன் எண்ணெய் குதாம் தளத்தை ஆய்வு செய்வதற்காக தூதுவர்கள் குழு இன்று திருகோணமலைக்கு செல்வதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் தெரிவித்துள்ளார். எண்ணெய் குதாங்களை நிறுவுவதற்கான கட்டப்பட்டுள்ள புதிய தளம் மற்றும் புதிய எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்திற்கான தளத்தையும் தூதுக்குழு இந்த விஜயத்தின் போது பார்வையிடுகிறது. ஐக்கிய அரபு அமீரகம், குவைத், கத்தார், சவுதி அரேபியா ஆகிய நாடுகளிலிருந்தும் சாதகமான பதில்கள் கிடைத்ததாக ராஜகருணா தெரிவித்தார்.
தொடர்பான உலக செய்திகள். கனடாவில் அரசியல் குழப்ப நிலை நீடித்துள்ள நிலையில் லிபரல் கட்சியின் தலைமை பதவிக்கான போட்டியிலிருந்து